Hi friends, welcome to Apple Tamil audio novel. கதையின் பெயர் நினைவெல்லாம் சுவாதி. திலீப்பும் சுவாதியும் காரில் வெகு தூரம் சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது சுவாதிக்கோ ஒரே பதட்டமாக இருந்தது. எங்கே எப்பவும் போல் கூட்டிச் சென்று நம்மளை வதைத்து எடுத்து விடுவானோ என்ற பயம் அவளுள் அடிக்கடி வந்து போனது. இவளால் அவனிடம் கேட்கக்கூட முடியவில்லை, எங்கே என்னை கூட்டி போறே என்று. அவனும் என்ன எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் வராளே என்று எண்ணியவன் சிறிது நேரம் கழித்து, என்ன சுவாதி எதுவும் பேசாம அமைதியாவே வர என்று கேட்டதும் பதிலுக்கோ அவள் எதுவுமே கூறவில்லை. நீண்ட நேர பயணத்திற்கு பிறகு ஓர் இடத்தில் கார் நின்றது. அப்பொழுது திலீப் சுவாதியை பார்த்து, இறங்கு சுவாதி என்றதும் அவள் காரிலிருந்து கீழே இறங்கினாள். ஆனால் அவளுக்கோ உள்ளுக்குள் ஒரு பயம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அதை அவளோ வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. பிறகு வா என்று ஒரு பெரிய ஹோட்டலுக்குள் கூட்டிச் சென்றான். ஆனால் அவளோ தயங்கி தயங்கி உள்ளே போகலாமா வேண்டாமா என்ற யோசனையில் அப்படியே நின்று கொண்டிருக்க முன்னே நடந்து சென்ற திலீப்போ, ஏய் சுவாதி ஏன் அங்கேயே நின்னுட்ட, வா உள்ள என்று கூறி அவளை அழைத்து கொண்டு ஹோட்டலுள் நுழைந்தான். இவளுக்கோ உள்ளுக்குள் பயம் இன்னும் மேலும் மேலும் அதிகமானது. உள்ளே சென்று அனைவரும் திலீப்பை பார்த்து வாங்க சார் வாங்க என்று வரவேற்றனர். பிறகு அங்கு நின்ற ஒரு சில பெண்கள் சுவாதியின் கைகளில் மலர்கொத்தை கொடுத்தனர். இதை வாங்கிய அவளுக்கு என்ன நடக்குது இங்க என்று திரு திருவென முழித்து கொண்டு நிற்க திலீப்போ சுவாதியிடம் many more happy returns of the day Swathi என்று கூறி அவளின் கைகளில் வைர மோதிரத்தை அணிவித்தான். பிறகு அனைவரும் கரகோஷமிட்டு அவளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அப்பொழுதுதான் அவளுக்கு தெரிந்தது இன்று அவளுக்கு பிறந்த நாள் என்று. இன்னைக்கு நமக்கு பிறந்த நாள்னு திலீப்புக்கு எப்படி தெரியும் என்று யோசிக்கவும், என்ன சுவாதி யோசனை, உன்னோட பிறந்த நாள் எப்படி எனக்கு தெரியணும் தானே யோசிக்கிற, உங்கள் அப்பா உன்னோட சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துட்டு உன்னோட வேலை விஷயமா என்கிட்ட பேச வந்தார். அப்போது என்ன படிச்சிருக்காங்க என்று கேட்டபோது, இந்தாங்க தம்பி, இதுதான் என் பொண்ணோட சர்டிஃபிகேட், என்ன படிச்சிருக்காங்கன்னுலாம் எனக்கு தெரியாது, நீங்கள் பார்த்து அவள் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை போட்டு கொடுங்க என்று கூறி உன்னுடைய ஃபைலை என்கிட்ட கொடுத்த போது தான் உன்னோட டேட் ஆஃப் பர்த்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் என்று அவளிடம் கூறினான். என்ன பார்க்குற சுவாதி, டைம் ஆகுது, கேக்கை கட் பண்ணு என்று கூறியதும் சுவாதி கேக்கை கட் செய்தாள். பிறகு அனைவருக்கும் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி வெகு விமர்சையாக அவளின் பிறந்த நாள் அந்த ஹோட்டலில் கொண்டாடப்பட்டது. இவளுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. அவள் நினைத்ததோ வேற. நம்மளை கூட்டிட்டு வந்து பழையபடி வதைத்து எடுக்கப் போகிறான் என்று எண்ணியவளுக்கு இந்த செயல் அவளுக்கோ ஆச்சரியமூட்டுவதாக இருந்தது. பிறகு அங்கிருந்து இருவரும் புறப்பட்டனர். காரில் சென்று கொண்டிருக்கும் போது திலீப் சுவாதியிடம், இங்க பாரு சுவாதி, உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். என்னால ஒரு நிமிஷம் கூட உன்னை பத்தி நினைக்காம இருக்க முடியல. பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த அளவு நான் உன்னை லவ் பண்றேன். ஆனா நீ தான் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. நான் பண்ணது தப்பு தான். உன்னை கூட்டிட்டு போய் உன்னை அடைச்சி வச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அதுக்கு என்னை மன்னிச்சிடு. உன் மேலே இருக்கிற லவ்ல அந்த மாதிரி பண்ணிட்டேன். நீ அதையே மனசில் வச்சுக்கிட்டு நான் இன்னமும் அப்படியே தான் இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்க வேணாம். இதெல்லாம் நான் ஏன் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா, தயவு செய்து என் கம்பெனிக்கு வேலைக்கு வா. நான் எந்த ஒரு தொந்தரவும் உன்னை பண்ண மாட்டேன். உன்னை பார்த்துட்டு இருந்தாவே எனக்கு அதுவே போதும். எப்போ உனக்கு என்னை பிடிச்சிருக்கோ அப்போ சொல்லு, நாம் மேரேஜ் பண்ணிக்கலாம். உன்னை நான் ராணி மாதிரி வச்சுக்கிறேன். தயவு செய்து என்னை புரிஞ்சுக்கோ. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல என்று திலீப் பேசிக்கொண்டே வர இவள் எதுவுமே பதில் பேசாமல் வரவும், சரி சுவாதி, நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கு அப்புறம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடு. நீ எங்க கம்பெனிக்கு வர ஓகேன்னு சொன்னா மட்டும் நான் இங்கேயே இருப்பேன். அப்படி இல்லையா நான் ஃபாரின் போயிடுவேன். நீ சொல்ற பதில்ல தான் இருக்கு. என்ன சொல்ற, லவ் பண்றியா இல்லையா அதையாவது சொல்லு. நீ சொல்றத வச்சு தான் நான் இந்தியாவில் இருக்க போறேனா இல்லை ஃபாரினுக்கு போக போறேனாங்கிறத தெரியும். எங்களோட கம்பெனி பிரான்ச் ஃபாரின்ல லான்ச் பண்ணியிருக்கோம். அங்கே என்ன அப்பா போக சொல்கிறார். நீ சொல்கிற முடிவை வச்சு தான் நான் முடிவு பண்ண போகிறேன். ஆனால் ஒன்று, நீ நோ சொன்னால் கூட உன்னை நான் லவ் பண்ணிட்டு தான் இருப்பேன் சுவாதி. அப்புறம் ஏன் கேட்குறேன்னு பார்த்தியா? ஏன்னா இங்கே இருந்தால் நான் இப்படி தான் உன்னை கஷ்டப்படுத்திகிட்டே இருப்பேன். வற்புறுத்தி வெளியே கூட்டிகிட்டு போகிறது இந்த மாதிரியெல்லாம் எனக்கு பண்ணணும்னு தோணுதுடி.
அதனால தான் இந்த முடிவை நான் எடுத்தேன். எனக்கு இன்னும் ரெண்டு நாளையில யோசிச்சு பதில் சொல்லு. இந்தா இதுதான் என்னுடைய நம்பர். நானே உனக்கு டூ டேஸ் கழிச்சு கால் பண்ணுறேன். எஸ் ஆர் நோ அதை மட்டும் சொல்லு, மற்றபடி அதற்கப்புறமா முடிவை நான் எடுத்துக்கிறேன் என்று கூறினான். பிறகு சுவாதியின் வீடு வந்ததும் அவளை அங்கே இறக்கிவிட்டு திலீப் சென்றான். வீட்டிற்கு வந்த சுவாதிக்கோ இதை பற்றிய நினைப்பு அவளை வாட்டி எடுத்தது. என்ன சொல்வது என்று தெரியாமல் குழம்பி போயிருந்தாள். வீட்டிற்கு சென்ற திலீப்போ காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் சென்றான். அப்பொழுது அவனின் அப்பாவோ, என்ன திலீப் முடிவு பண்ணியிருக்க? என்னதுப்பா? அதான் ஃபாரின் போகிறத பற்றி. எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்கிறேனே. இதில் என்னப்பா யோசிக்க இருக்கு? கண்டிப்பாக நீ தான் ஃபாரின் போகணும், வேற யாரு பார்த்துக்குவாங்க? சரிப்பா சொல்கிறேனே, இன்னும் ஒரு ரெண்டு நாள் தானே என்று கூறிவிட்டு சென்றான். திலீப்பிற்கோ சுவாதி என்ன பதில் சொல்ல போகிறாள் என்று நினைத்து வருந்தி கொண்டிருந்தான். ஒருவேளை அவ நோ சொல்லிட்டானா நான் ஃபாரின் போயிடுவேன், அங்கே போயிட்டா நான் எப்படி அவளை பார்க்காம இருப்பேன்? ஆனால் சுவாதிக்கோ திலீப்பின் மேலிருந்த அந்த கசப்பான நினைவுகள் அவளை விட்டு அகலாமல் அவனை ஒரு காம கொடூரனாகவே அவள் இன்னமும் அதையே நினைத்து கொண்டு இருந்தாள். இரண்டு நாட்கள் கழித்து இரவு ஒன்பது மணி அளவில் சுவாதிக்கு திலீப் கால் செய்தான். சுவாதியின் அலைபேசி அடித்து கொண்டிருக்க கையில் போனை எடுத்தவளோ சிறிது யோசித்து கொண்டு பிறகு அட்டன் செய்து ஹலோ என்றாள். ஹலோ சுவாதி, நான் திலீப் பேசுகிறேன். ம் சொல்லுங்க. எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன். என்ன சுவாதி யோசிச்சிருக்க என்று கேட்டதும் அவளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. சுவாதி, உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், கேட்குதா? கேட்குது. அப்போ சொல்லு, ஓகேவா இல்லையா என்ன, எனக்கு ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லு என்றதும் அதற்கு அவள். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. சுவாதி திலீப்பிற்கு என்ன ஓகே சொல்ல போகிறாளா இல்லை நோ சொல்ல போகிறாளா, அவன் ஃபாரினுக்கு போவானா இல்லை இந்தியாவில் இருக்க போகிறானாங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நிறைய பேர் நம்ம ஸ்டோரி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.